அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். கதையின் அத்தியாயம் உதிரவாசிகள், பகுதி நான்கு. வேண்டாம் பிரகஸ்பதி, உன்னை நான் அனுமதிக்க மாட்டேன் என்ற குரல் கேட்டு பிரகஸ்பதியும் மமதாவும் திடுக்கிட்டார்கள். யார் இதை சொல்வது என தெரியாமல் திகைத்த பிரகஸ்பதி திரும்பவும் தனது சகோதரன் மனைவியை பார்த்தபோது குரல் கேட்டது. இது ஒருவர் மட்டுமே இருக்க போதுமான இடம். இதில் நீயொரு பங்கை உண்டாக்காதே. நான் முதலில் வந்தவன். தனது சகோதரன்தான் அவனுடைய மனைவியை பாதுகாப்பதற்காக ஏதோ மந்திர வேலைகளை செய்திருக்கிறான் போலும் என அறிய முற்பட்டபோது மூர்க்கனே என திரும்பவும் குரல் கேட்டது. இப்போது குரல் வந்தது மமதாவின் அடி வயிற்றிலிருந்து என கண்டவனாக சொன்னான். மமதா, உன் பிறவா சிசு நம்மை கண்டு கொண்டிருக்கிறது என்றான் பிரகஸ்பதி. குற்ற உணர்வால் பீடிக்கப்பட்டவர்களுக்கு யாவும் மாயம் போலத்தான் தெரியும் என்றாள் மமதா. திரும்பவும் அவளை சேரும்போது குரல் வன்மமாக கேட்டது. நான் உன்னை அனுமதிக்கவே மாட்டேன். பிரகஸ்பதி தனக்கு குறுக்கே எழுந்த குரலை அறிந்தவனாக தனது சகோதரனின் பிறவா சிசு இப்பொழுதே உலகை அறிந்து கொள்ள துவங்கிவிட்டதை உணர்ந்தவனாக கூறினான். நீ இனி அந்தகத்தில் மூழ்கி போவாய். உனது புலன்கள் ஒடுக்கமடையட்டும் என்றான். நீண்ட விம்மலோசை ஒன்று சிசுவிடம் வெளிப்பட்டது. பின்பு அதுவும் அடங்கி போய்விட்டது. மமதா அறிந்துவிட்டாள். அந்தகம் தனது குழந்தையின் மீது கவிந்துவிட்டதாக உணர்ந்து விடுபட்டு ஓடினாள். பிரகஸ்பதி வெளிறியவனாக நதியை நோக்கி நடந்தான். சிசுவின் குரல் மனதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. பிரகஸ்பதி தன் சகோதரன் வருவதற்காக காத்து கொண்டே இருந்தான். நதியின் கரையில் இருந்த ஆசிரமத்தில் அவனிருந்தபோதும் சதா நாவு உலர்ந்தவனாகவும் வெளிறி கொண்டவனாகவும் இருந்தான். அந்த ஆரண்யத்தில் அவனும் அவனது சகோதரனும் மட்டுமே இருந்தார்கள். கடுமையான நிஷ்டைகளை அனுசரிக்கும் சகோதரன் நியமங்களின் நெடிய பாதையில் பிரவேசித்துக் கொண்டிருந்தான். எங்கிருந்தோ ஒரு நாளில் அவன் வெண்ணிறமான பசு ஒன்றை தானமாக பெற்று வந்தான். யாக காரியங்களுக்கு தேவையான பாலும் நெய்யும் வேண்டி பெற்ற பசுவை தனது சகோதரன் வசம் தந்தவனாக தனது காரியங்களில் மூழ்கிப் போனான். பிரகஸ்பதி சகோதர வாஞ்சை நிரம்ப அவனுக்கு உதவுபவனாக இருந்தான். பின்பு ஒரு நாள் தூரதேசம் சென்று திரும்பும்போது அவன் எள் நிறமுள்ள குதிரை ஒன்றை பெற்று வந்தான். அதுவும் பிரகஸ்பதிக்கே சொந்தமானது ஆகியது. பின்னொரு நாளில் வசீகரமும் ரூப அலங்காரமும் கொண்ட பெண்ணை மனைவியாக்கி கொண்டு வந்த நாளில் பிரகஸ்பதி தானறியாமல் அந்த பெண்ணின் மீது எல்லை மீறினான். மமதா என்ற அந்த பெண்ணை பெயர் சொல்லி சகோதரன் அழைக்கும் போதெல்லாம் பிரகஸ்பதி அவள் நினைவாகவே இருப்பான். அந்த பெண் வந்து சேர்ந்த சமயம் வனத்தின் ருது பருவமாக இருந்தது. எங்கும் மலர்களும் பறவைகளும் நிரம்பிக் கொண்டிருந்தன. பிரகஸ்பதி விடிகாலையில் நதிக்கு போகும்போது பார்ப்பான். மமதா நீரினுள் மூழ்கி எழுந்தவளாக சிகையை தாழ செய்தபடி கலையாத இருளை கண்டபடி நீரினுள் நிற்கும்போது நதி முழுவதும் நெருப்பின் சுடர்கள் கிளைத்து கொடி விடுவது போல இருக்கும்.
வனவெளியில் பிரவேசித்திடும் அசுரர்கள் ரிஷி பத்தினிகளைத் தூக்கிப் போய் விடுவார்கள் என்பதால் பிரகஸ்பதியை தனது மனைவிக்குக் காவலிருக்கச் செய்துவிட்டு அவனது சகோதரன் பிரிந்து போன நாளில் பிரகஸ்பதி தனது சகோதரனைப் போலவே அவளைப் பெயர் சொல்லி அழைத்தான். மமதா வந்த நாளிலே அறிந்து விட்டாள். தனிமையில் அவள் பிரகஸ்பதியின் நிலையை உணர்ந்தவளாக தானொரு கர்ப்பஸ்திரீயென விலகிட முற்படும் முன்பே அவளை அடைந்து விட்டான் பிரகஸ்பதி. சிசு பிறந்த போது அதன் உடலில் தீராத ரணங்கள் இருந்தன. அது தனது புலன்களை இழந்திருந்தது. மமதா சிசுவின் குறைபாட்டால் துக்கம் பெருகிப் போனாள். பிறந்த குழந்தையிடமிருந்து பேச்சற்ற மூங்கையொலி ஒன்றைக் கேட்டவனாக பிரகஸ்பதி நிம்மதியற்று அலைந்து போனான். சிசு தனது நடுக்கத்தைப் பெருவெளியெங்கும் பரவ விட்டபடியே இருந்தது நெடுங்காலமாக.